AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு, நான்காம் இடத்துல சனி, ஆறாம் இடத்திலே சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன் குரு, எட்டாம் இடத்துல புதன், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு உங்கள் ராசியை பார்த்துட்டு இருப்பார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அழுத்தங்கள் எல்லாம் மாறிடுங்க. அதே போல் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவானுடைய நேரடி பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகுமா. அப்போ குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால பாருங்கள், இந்த குரு வீட்டில் சனி இருக்கிறதுனால நிலையான உத்தியோகங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இன்னும் ஒரு வருடத்திற்குள்ளே பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம்லாம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனிங்கிறவர் பாருங்கள் அசையா சொத்துக்கு அதிபதி. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதியான சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருந்து அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ இரண்டாம் இடங்கிறது பாருங்கள் தனஸ்தானம். அப்போ நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதுவும் நிலையான வருமானங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. இப்போ குரு பகவான் சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால நிலையான வருமானம், அதாவது வாழ்க்கையில் ஒரு நிலையான தொழில், அதே போல் நிலையான ஒரு அதிர்ஷ்டம், மாத சம்பளம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே கிடைக்க இருக்கிறது குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. நிறைய பேர் பாருங்கள், சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பாருங்கள் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஏன் அப்படின்னா குரு பகவான் வீட்டில் சனி இருக்கிறார், சனி வீட்டில் ராகு இருக்கிறார். இந்த சனி ராகு இரண்டு கிரகமே பாருங்கள் அந்நிய கிரகங்கள். அப்போ அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த ராகு சனி அமர்ந்த வீட்டுக்குடையவர்கள் பாருங்கள் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அதே போல் பாருங்கள், குரு பகவான் வந்து இந்த மாதம் சூரியனோட சேர்ந்து இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட சேர்ந்து பாருங்கள் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த மாதம் ஜூலை பதினேழாம் தேதிக்குள்ளே கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அனுகூலம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக இந்த மாதம் நடந்தேறுங்க. நீண்ட காலமாக அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய வேலைகள் ஏதாவது உங்களுக்கு பாக்கி இருந்தால் அந்த வேலைகள் வந்து சேரும். பணம் இருந்தால் அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. பாருங்கள், குரு பகவான் சூரியனோடு சேர்ந்து இந்த மாதம் ஜூலை பதினேழாம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்வது.
ஏன்னா சூரியன் வந்து பாருங்கள் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்திருப்பது சிறப்புங்க. அதே போல் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த சுக்கிரன் பாருங்கள் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரையுமே ஆறாம் இடத்துல இருக்கிறார். ரொம்ப கவனம். எந்த விஷயத்தில் கவனம்? வண்டி வாகன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சுக்கிரன் வந்து நீர் கிரகம். அப்போ நீர் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆறு, ஏரி, குளம், குட்டை, நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும் இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்கள். முக்கியமாக இந்த மாதம் தண்ணினாவே நீங்கள் தலைதெறிக்க ஓடணும். அந்த அளவுக்கு பாருங்கள் சுக்கிரன் ஆறாம் இடத்துல அதுவும் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ நீர் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணுறது, ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் ரொம்ப விழிப்பாக போகணும் இந்த மாதம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல பலம் இழப்பார், அதுவும் ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அப்போ வண்டி வாகனத்தினாலையும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலையும் தனுசு ராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க இந்த மாதம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் புதன் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். ஏன் அப்படின்னா பாதகாதிபதி எட்டில் இருக்கிறார். மேலும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருப்பது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கௌரவ பதவிகள் தேடி வருங்க. புதன் எட்டாம் இடத்துல இருப்பது சிறப்பு. வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். புதன் ரெண்டாம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக இந்த மாதம் பாருங்கள், ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை வந்து ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் கேது நோக்கி பயணிப்பதனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் பூர்வீக சொத்து விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைனா அதை பெரிதுபடுத்தக்கூடாது. அதே போல் ஐந்தாம் இடம் புத்தி ஸ்தானம். நீங்களாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பாருங்கள், இந்த ஜூலை பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் உங்கள் இஷ்டத்துக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்களாக திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடாதுங்க ஜூலை பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில். அதே போல் பன்னெண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணிப்பதனால ஒரு சிலருக்கு பூமி சம்மந்தமாக ஏதாவது திடீர் வழக்கில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தூக்கம் சம்மந்தமான பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் அந்யோன்யம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு சிலருக்கு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரவு நேர வேலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஜூலை ஒரு பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் பாருங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் கேது விரையாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார்.
அப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பதனால தந்தையாருக்கு பாருங்கள் இந்த மாதம் ரொம்ப சிரமங்களை கொடுக்கும். தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் பாருங்கள், தந்தையார் சொத்து விஷயத்தில் பாருங்கள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு பாருங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ராகு மூன்றாம் இடத்துல இருப்பது நல்ல தைரியத்தை கொடுக்கும். பாருங்கள், நல்ல அசட்டு துணிச்சலை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில் முடியும். ஏன்னா ராகுக்கு மூன்றாம் இடம் ஒரு சிறப்பான இடம். இன்னும் சொல்ல போனால் அஷ்டலட்சுமிகளும் வந்து உங்களுக்கு தேடி வருமா ராகு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த பர சனி நாலாம் இடத்துலேருந்து அந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். ராகுக்கு வீடு கொடுத்த சனி குரு வீட்டிலேருந்து அந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறதுனால மிகப்பெரிய விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. உயர் பதவியெல்லாம் உங்களுக்கு தேடி வருங்க. இன்னும் ஒரு வருடத்திற்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளே பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர் பதவி கட்டாயம் உண்டு. அதாவது உங்களுடைய இலக்கை நீங்கள் எட்ட முடியும். இந்த குரு பகவான் ராசியை பார்த்து பாருங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குள்ளே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளே உங்களுடைய ஆசைகள் முழுமையாக பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலம் குழந்தை பார்க்க இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை தரிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். நீண்ட காலம் பாருங்கள் வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைத்துவிடும். அப்போ வாழ்க்கையில் ஒரு முழுமையை, வாழ்க்கையில் வந்து ஒரு நிறைவை நீங்கள் பார்க்க முடியும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஜூலை ஒன்பது, பத்து, ஜூலை பதினாலு, பதினஞ்சு, ஜூலை இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அதே போல் ஜூலை முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.